ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன்னை உன் அப்பா தேடி வந்து இருக்கின்றேன். தங்கமே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது அப்பா. என்னை எல்லோரும் வெறுத்து ஒதுக்குகிறார்கள். எனக்கு இந்த பூமியில் வாழ விருப்பமே இல்லை என்று எந்த நேரமும் அழுது புலம்பிக் கொண்டே இருக்கிறாயே. என் குழந்தையே, அழுது புலம்பி விட்டால் எல்லாம் மாறிவிடுமா என்று யோசி. உன்னை எப்பொழுதும் எதற்கும் அழக்கூடாது என்றுதானே கூறியிருக்கின்றேன். நீங்கள் கூறியது என்னவோ உண்மைதான் அப்பா. ஆனால் என்னை பிடிக்கவில்லை, எங்கேயாவது போ என்று சொல்லி திட்டுகிறார்களே, நான் என்ன செய்வேன்? பிடிக்காத இடத்தில் இருந்து என்ன செய்வது அப்பா? நான் எங்கு போவேன் என்று தினமும் புலம்புகிறாய். என் குழந்தையே, உன் அப்பா நான் என்ன சொல்கிறேன் என்பதை கேள். யார் உன்னை ஒதுக்குகிறார்களோ அவரே வந்து உன்னிடம் பேசும்படி நீ அவர் முன் நின்று ஜெயித்து காட்டு. அவர்கள் முன்னே இருந்து தனிமையில் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டு. பின்பு உனக்கே தெரியும், யாருடைய தயவும் எனக்கு தேவையில்லை என்று உன் மனம் உணரும். உன் சொந்த காலில் நின்று தைரியமாக போராடு. பெண் நீ யாருக்கும் அடிமையாக இருக்க தேவையில்லை. உன் வாழ்க்கை உன் கையில்தான் இருக்கிறது. அதை சந்தோஷமாக வாழ வேண்டுமென்றால், கண்ணீரோடு வாழ வேண்டுமானாலும் நீயேதான் தீர்மானித்து வாழ முடியுமே தவிர வேறு யாராலும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும் உரிமை இல்லை. குழந்தையே, நல்லது எதுவாக இருந்தாலும் அந்த வாழ்க்கை உனக்கு எந்தவித தீங்கையும் விளைவிக்காது. உன் அப்பா நான் இருக்கிறேன் குழந்தையே. உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று நினைத்து வருத்தப்படுவதை விட்டுவிடு. உனக்கு எது சரியான பாதை என்று தெரிகிறதோ அதன்படியே செல். உன் தந்தைக்கு என் பிள்ளையாகிய எல்லோரையும் எனக்கு பிடிக்கும். என் செல்ல குழந்தையே, நீ உன்னை என்றும் வருத்தி கொண்டே இருக்க தேவையில்லை. உன்னை நான் என் கைகளில் வைத்து தாங்குவேன். என் குழந்தையே, செல்லும் பாதை சரியான பாதையாகும். எதற்கும் யாருக்காகவும் வருத்தப்படக்கூடாது என்று உன் அப்பா சொல்கிறேன், சரியா? புரிந்து கொண்டாயல்லவா? அழுகையும் கண்ணீரும் இனிமேல் உன் அப்பா உன் முகத்தில் காண முடியாது அல்லவா? குழந்தையே, எனக்கு வாக்குறுதி கொடு. என் ஆலயத்திற்கு வந்து இனி நான் அழமாட்டேன், எல்லாவற்றையும் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் அப்பா என்று வருவாய். நீ என்னிடம் வாக்குறுதி கொடுக்க என் மீது நீயும் நம்பிக்கையோடு இரு. இந்த அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து விட்டாய் அல்லவா? இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் உன் கரங்களை இறுக பற்றி கொண்டேன் குழந்தையே. நம்பிக்கையோடு உன் முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் மட்டும் ஏறு. உன்னை நான் என் கரங்களில் ஏந்தி உன்னை அழைத்து செல்லுவேன். உன் வெற்றி பாதையில் முட்டுக்கட்டைகள் மூட்டை மூட்டையாக இருந்தாலும் முழு மூச்சாய் போராடு. தன்னம்பிக்கையோடு ஓடு. நிச்சயம் வெற்றி பெறுவாய். நடக்கையில் காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும் கஷ்டமும் துரத்தி கொண்டேதான் இருக்கும். நீயே உதறி தள்ளும் வரை. சத்தியமாக சொல்கிறேன், உன் குடும்பத்தையும் நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். நான் இருக்கும்போது என் பிள்ளைக்கு ஏன் பயம்? எதற்கு? பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சிறந்த ஆயுதம் பொறுமைதான். எந்த சூழ்நிலையையும் பொறுமையோடும் நிதானமாகவும் போராடு. நீ நீயாக இரு. மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி பேச வேண்டும் என்றால் பொய்தான் பேச வேண்டும். மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி இருக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் வேண்டும். என் குழந்தையே, உன் புன்னகையும் உன் மௌனமும் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும். மௌனம் பல பிரச்சனைகள் வருவதை தடுக்கும். கூட்டத்தில் நிற்பது எளிது, ஆனால் தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும். என் குழந்தையே, உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள் என அனைத்தும் இருக்கும். இவற்றில் எதுவும் இல்லை என்றால் அந்த அன்பு வெறும் நடிப்பாகத்தான் இருக்கும். குழந்தையே, பேசும் வார்த்தைகளை விட பேசாத மௌனத்திற்கு அர்த்தங்கள் அதிகம். சில இடங்களில் உன் திறமைகளை மறைக்க வேண்டும்.
இல்லையேல் அதிக பணிச்சுமைக்கு ஆளாகக்கூடும். என் குழந்தையே, சிலரோடு உன்னை ஒப்பிடும்போது வெற்றி அடைகிறாய், சிலரோடு ஒப்பிடும்போது தோல்வி அடைகிறாய். எவருடனும் ஒப்பிடாமல் இரு, மகிழ்ச்சி அடைவாய். ஓடுபவனுக்கு பல வழிகள் உண்டு, ஆனால் அவனை துரத்தி செல்பவனுக்கு ஒரே வழிதான். ஓடுபவன் பின்னாலேதான் ஓட வேண்டும். குழந்தையே, எதற்காகவும் பயப்படாதே. தனியாக நின்று உன் பாதை எதுவென்று நீயே தேர்ந்தெடுத்து ஓடு. நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். உன் பாதையை நீயே தேர்ந்தெடு. அடுத்தவரின் பின்னால் ஓடாதே. உனக்கான பாதை உன் கையில்தான் இருக்கின்றது. முயற்சி செய், நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ அளவற்ற அன்பு வைத்து அழுது கொண்டு இருக்க தேவையில்லை குழந்தையே. நீ கொண்ட அன்பு உண்மையெனில் அந்த அன்பே நீ வேண்டியதை உன்னிடம் வந்து சேர்த்துவிடும். உன் நம்பிக்கையை போன்றே உன் அன்பும் என்றும் வீணாக போகாது. உன் அன்பின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால், உன் அன்பு அத்தனை தூய்மையானதாக இருந்தால் நீ கவலைப்படாமல் இருக்கலாம். நீ கொண்ட பேரன்பே உனக்கான செயலை செய்து முடிக்கும். உனக்கென்று விதிக்கப்பட்டது உன்னை வந்து சேரும். அனைத்திற்கும் மேலாக உன் அப்பா உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்விற்கு எது நல்லதோ, எது அமைய பெற்றால் நீ சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாயோ, அதனை உன் கையில் சேர்ப்பது என் பொறுப்பு குழந்தையே. நான் பார்த்து செதுக்கும் சிற்பம் நீ. இப்போது நடக்கும் ஒளியின் வழிகளை தாங்கிக் கொள் குழந்தையே. பேரழகான சிற்பமாய் உருவெடுக்கப் போகிறாய். உன் அமுத விழிகளால் அழுது கொண்டே இருக்காதே குழந்தையே. உன் அப்பா நான் இருக்கிறேன். இனி ஒருபோதும் அழமாட்டேன் அப்பா என்று நீ சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்து நீ சந்தோஷமாக இரு. என் அன்பு குழந்தையே, உனக்கு வேண்டியவை எல்லாம் நான் நடத்தி காட்டுவேன். உன் துயரங்கள் அனைத்தும் தீர்ந்து பஞ்சு போல் பறந்து போகும். வருத்தம் கொண்டு கண்கலங்கி நிற்காதே. ஒரு நாள் உன் வாழ்வில் மாற்றங்களை பார்க்கும்போது அப்பொழுதே அப்பா சொன்னாரே, நாம் கேட்காமல் அழுது கொண்டு இருந்தோம். இன்று என் அப்பா எனக்கு நல்லது செய்து விட்டார் என்று சந்தோஷத்தை பட்டுக்கொள். என் அன்பு குழந்தையே, உன்னை சந்தோஷ காற்றில் பறக்க விட்டு இருக்கிறேன். போதுமா குழந்தையே? நீ என்றும் மகிழ்ச்சி அடைவாய். உன் அப்பா உன்னை என்றும் மகிழ்ச்சியாகவே வைத்திருப்பேன். என்றென்றும் உன்னை என் கையில் இறுக பற்றி கொண்டு இருக்கின்றேன். ஒரு நாளும் உன்னை கைவிட போவதில்லை. என் குழந்தையே, நல்லதே நினைத்தால் உனக்கு நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். தைரியமாக இரு. எல்லாவற்றையும் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு தேவையானது எதுவென்று நீ சொல்லாமலே அறிந்து கொள்பவன் இந்த அப்பா. அதனால் நீ எதற்காகவும் கவலைப்படவும் அழவும் தேவையில்லை. நான் உன் கரங்களை இறுக பற்றி கொண்டேன். நம்பிக்கையோடு உன் முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் மட்டும் ஏறு. உன்னை நான் என் கரங்களில் ஏந்தி உன்னை அழைத்துச் செல்லுவேன். உன் வெற்றி பாதையில் முட்டுக்கட்டைகள் மூட்டை மூட்டையாக இருந்தாலும் முழு மூச்சாய் போராடு. தன்னம்பிக்கையோடு ஓடு. நிச்சயம் வெற்றி பெறுவாய். நடக்கையில் காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும் கஷ்டமும் துரத்தி கொண்டேதான் இருக்கும், நீயே உதறி தள்ளும் வரை. சத்தியமாக சொல்கிறேன், உன் குடும்பத்தையும் நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். நான் இருக்கும் போது என் பிள்ளைக்கு வீண் பயம் எதற்கு? பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சிறந்த ஆயுதம் பொறுமைதான். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையோடும் நிதானமாகவும் போராடு. நீ நீயாகவே இரு. மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி பேச வேண்டும் என்றால் பொய்தான் பேச வேண்டும். மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி இருக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் வேண்டும். என் குழந்தையே, உன் புன்னகையும் உன் மௌனமும் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும். மௌனம் பல பிரச்சனைகள் வருவதை தடுக்கும். கூட்டத்தில் நிற்பது எளிது, ஆனால் தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும். என் குழந்தையே, உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள் என அனைத்தும் இருக்கும். இவற்றில் எதுவும் இல்லை என்றால் அந்த அன்பு வெறும் நடிப்பாகத்தான் இருக்கும். பேசும் வார்த்தைகளை விட பேசாத மௌனத்திற்கு அர்த்தங்கள் அதிகம். குழந்தையே, சில இடங்களில் உன் திறமைகளை மறைக்க வேண்டும்.
இல்லையேல் அதிக பணிச்சுமைக்கு ஆளாகக்கூடும். என் குழந்தையே, சிலரோடு உன்னை ஒப்பிடும்போது வெற்றி அடைகிறாய், சிலரோடு ஒப்பிடும்போது தோல்வி அடைகிறாய். எவருடனும் ஒப்பிடாமல் இரு, மகிழ்ச்சி அடைவாய். ஓடுபவனுக்கு பல வழிகள் உண்டு குழந்தையே, ஆனால் அவனை துரத்தி செல்பவனுக்கு ஒரே வழிதான். ஓடுபவன் பின்னால் தான் ஓட வேண்டும். குழந்தையே, துரத்துபவனாக இருக்காதே, ஓடுபவனாக இரு. என் செல்லமே, நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என்று வருத்தப்பட்டு புலம்புவதை விட நம்மை இவ்வளவுதான் புரிந்து கொண்டார்கள் என்று விலகுவது சிறந்த பதிலடி. உன்னை வழி நடத்த அறிவை பயன்படுத்து, உன்னை வழி நடத்த அன்பை பயன்படுத்து. உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இந்த மூன்று பேரை மட்டும் மறந்து விடாதே. கஷ்டத்தில் உதவியவன், கஷ்டத்தில் உதவாதவன், அந்த கஷ்டத்திற்கு காரணமானவன். இனி உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் மறையட்டும். இனி உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கும். தைரியமாக இரு. நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.